அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தேதியில் திருநெல்வேலி மாவட்டம் பணகுடியில் 2006 வன உரிமை அங்கீகார சட்டத்தின்படி அமைக்கப்பட்ட வன உரிமை கிராம சபையினுடைய அறிவிப்பு பலகை மேய்ச்சல் வரைபடம். காலங்காலமாக இந்த மக்கள் மகேந்திரகிரி மலையில் மேய்ச்சலில் ஈடுபட்ட பகுதியினுடைய வரைபடத்துடன் ஒரு அறிவிப்பு பலகை, அந்த வன உரிமை கிராம சபையினுடைய தீர்மானத்தின்படி ஒரு அறிவிப்பு பலகையை திறக்க இருந்தோம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த பதாகையை திறக்க இருந்தார். சட்டப்படி நடத்தக்கூடாது இருந்த அந்த நிகழ்வை சட்டவிரோதமாக வனத்துறையினுடைய தவறான வன கொள்கையின் கொண்டு காவல்துறை எங்களை நள்ளிரவில் கைது செய்து மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி, நான் உங்கள் சரவணன். கடந்த ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள்ல அண்ணன் சீமான் அவர்கள் மதுரை மாவட்டம் விராதனூர்லையும் தேனி மாவட்டம் அட்டப்பாடியிலையுமே ஒரு ஆடு மாடுகளின் மாநாடு, அதோட தேனியில் நடந்த அந்த மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டம் ரெண்டும் நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு இன்றைக்கு நவம்பர் 22 அன்றைக்கு காலை 11 மணி அளவுல திருநெல்வேலி மாவட்டம் பணகுடியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில மகேந்திரகிரி மலை, அந்த மலையில அங்க மாடு மேய்க்கக்கூடிய ஒரு போராட்டம். இது மேய்ச்சல் நில உரிமை மீட்புக்கான ஒரு போராட்டம். நிறைய பேர் ஆடு மாடுகளுக்கான மாநாடுனா அது தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. மேய்ச்சல் நிலங்களை, அந்த நிலங்களில் மேய்ச்சலுக்கு செல்லக்கூடிய அந்த உரிமையை மீட்டுக் கொடுப்பதுதான் அந்த போராட்டத்தினுடைய மைய கருப்பொருள். அதை செய்யக்கூடிய அந்த போராட்டத்தை இன்றைக்கு காவல்துறையும் வனத்துறையும் சேர்ந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இந்த நிகழ்வுல பங்கு பெறக்கூடிய அந்த சீமான் அவர்களோடு இணைந்த அந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்தக்கூடிய அந்த மக்களை, குறிப்பாக அந்த மேய்ப்பர்களை, கீதாரிகளை ஒரு வீட்டுக்காவல் மாதிரி அவங்க வந்து ஒரு மண்டபத்தில் அடைச்சு வச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு அப்பட்டமான அடக்குமுறை. இந்த அடக்குமுறை ஏன் நிகழ்ந்தது, இந்த அடக்குமுறைக்கு பின்னாடி யார் இருக்கா, அந்த பெரிய மனுஷன் யாரு, அந்த வெள்ளச்சட்டை யாரு, அந்த கரவேட்டி யாரு, அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுதான் அந்த காணொலியில பார்க்கணும். வாங்க பார்க்கலாம். மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்கின்ற முழக்கத்துடன் கடந்த ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் நடத்தப்பட்ட ஆடு மாடுகளின் மாநாடும் மலையேறி மாடு மேய்க்கும் அந்த போராட்டமும் உண்மையாகவே இந்திய அளவில் பேசப்பட்ட ஒரு முக்கியமான சூழலியல் அரசியல் நிகழ்வு. இந்த அரசியல் நிகழ்வு பல சூழலியலாளர்களால், குறிப்பாக மேய்ச்சலிய ஆர்வலர்களால பெரிதும் வரவேற்கப்பட்ட ஒரு விடயம். நீங்க நினைக்கலாம் பெருசா யாரும் வரவேற்கல, எல்லாமே பிற்போக்குத்தனம், அது வந்து குலக்கல்வியை இது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்மறையாக விமர்சிச்சாங்க அப்படின்னு நினைக்கலாம். இதெல்லாம் நமக்கு தெரிந்த வெளியில வந்த சில ஊடக வெளியில் பகிரப்பட்ட கருத்துக்கள். ஆனா இதை தாண்டி மேய்ச்சலிய ஆர்வலர்கள் இந்த விஷயத்துக்கு உண்மையாகவே பெரிதும் வரவேற்பு தெரிவிச்சாங்க. அதனால அண்ணன் சீமான் அவர்களை அழைத்து ஒரு நிகழ்வு நடத்தணும்னு முயற்சி பண்ணி அதற்கும் நாள் குறிச்சிட்டாங்க. இந்த அளவுக்கு மேய்ச்சலிய ஆர்வலர்கள், இந்த மேய்ச்சலிய ஆர்வலர்கள் எல்லாமே வந்து வெறும் ஆடு மாடு மேய்க்கக்கூடிய ஆயர்கள், மேய்ப்பர்கள் அவங்களுக்கு படிப்பறிவு இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க. அவர்கள் பெரும்பாலானவர்கள் படித்தவர்கள், பெரும்பாலானவர்கள் சூழலியல் அறிவியல் தெரிந்தவர்கள். மேய்ச்சலியத்திற்கு அறிவியலோடு இருக்கக்கூடிய தொடர்பு, மேய்ச்சலியத்திற்கு வாழ்வியலோடு இருக்கக்கூடிய தொடர்பு, மேய்ச்சலியத்திற்கு பொருளாதாரத்தோடு இருக்கக்கூடிய தொடர்பு, இது எல்லாத்தையுமே கற்றறிந்த ஒரு சூழலியல் மேதைகள் அப்படின்னே சொல்லலாம். அந்த மேய்ச்சலிய ஆர்வலர்கள் தான் இதை ஒருங்கிணைக்கிறாங்க. அந்த மேய்ச்சலிய ஆர்வலர்கள் தான் இதை வரவேற்கிறாங்க. சிலர் சீமானந்தா வடநாட்டுக்கு கூட்டுவாங்க, இங்க வந்து நிறைய போராட்டம் பண்ணுவோம், இங்க நிறைய மேய்ச்சலியல் மீட்க வேண்டியிருக்கு அப்படிலாம் சொல்றாங்க. ஸோ இப்படிப்பட்ட கருத்துக்கள் மேய்ச்சலிய ஆர்வலர்களிடத்துல பேசப்படுறத தெரிந்து கொண்ட தமிழ்நாடு அரசு ஆனால் சீமான் அவர்களுடைய இந்த மேய்ச்சலிய ஒரு அரசியல் மக்களை அணிதிரட்டுது, இது மக்களை அண்ணன் சீமான் பின்னாடி கொண்டு வர செய்து அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா அடுத்தடுத்து இந்த நிகழ்வுகள் நடக்கக்கூடாது தடுக்க முயற்சி பண்றாங்க. அதுக்கும் பல காரணங்கள் இருக்கு. குறிப்பாக பல முதலாளிகள் இந்த மேய்ச்சலிய நிலங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டில் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். பல அரசியல்வாதிகள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். பல கரவேட்டிகள் இந்த இடத்த வந்துட்டு கரையாம அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு முக்கியமான நபர் இருக்காரு. அதுக்கு முன்னாடி அவர்கள் கைது செய்யப்பட்ட அந்த நிகழ்வை பாருங்க. அதுல அந்த பெரிய மனுஷன் யாருங்கிறதையும் கொஞ்சம் சொல்றாரு, அதையும் என்னன்னு கேட்டு வாங்களேன்.
பனகுடி கிராமம் முழுக்க இருக்கக்கூடிய அப்பாவி மேய்ச்சல்காரர்களை மிரட்டியும் அச்சுறுத்தியும் வருகிறது. பட்டியில் மாடுகளை மேய்ச்சலுக்கு செல்ல வேண்டிய நேரத்தில் கீதாரிகள் 3 பேரை வந்து இங்க மண்டபத்தில் பிடித்து அடைத்து வைக்கிறது. இந்த சூழலில் மாடுகள் பட்டினி கிடக்கிற அவலம் ஏற்பட்டிருக்கிறது. தமிழக முதல்வர் இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். வாயில்லா ஜீவன்கள் காவல்துறையோட தவறான நடவடிக்கையால் பட்டினி கிடக்கிறது. மேலும் பனகுடி கிராமத்தில் இருக்கக்கூடிய மலைப்பகுதி, மகேந்திரகிரி மலைப்பகுதிக்கு செல்லும் மலைப்பகுதி மரியாதைக்குரிய சட்டசபை தமிழக சட்டமன்றத்தினுடைய சபாநாயகர் திரு அப்பாவு அவர்களுடைய தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டம் மகேந்திரகிரி மலைக்கு செல்லக்கூடிய மலைப்பாதையை ஆக்கிரமித்து அந்த தோட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இருந்த குன்றுகளை எல்லாம் தரைமட்டமாக்கி அந்த தோட்டம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. சபாநாயகர், மரியாதைக்குரிய சபாநாயகர் அவர்களுடைய தூண்டுதலின் பேர்தான் காவல்துறை இவ்வளவு மோசமாக நடந்து வருகிறது என நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். பனகுடி சுற்றுவட்டார கிராம மக்கள் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். 2006 வன உரிமை சட்டம், புலிகள் காப்பகம், வன உயிரின காப்பகம் உள்ளிட்ட அனைத்து வனப்பகுதிகளிலும் கால்நடை மேய்ச்சலில் ஈடுபடுவதற்குண்டான உரிமைகளை வழங்கி இருக்கிறது. அந்த 2006 வன உரிமை சட்டத்தின்படி அமைக்கப்பட்ட வன உரிமை கிராம சபை தீர்மான உரிமை கோரல் விண்ணப்பத்தை நாங்கள் வந்து கடந்த 6 மாதத்துக்கு முன்னாடியே வந்து சேரன்மாதேவி சப் கலெக்டர் அவர்களுக்கு இந்த விண்ணப்பங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. சட்டப்பூர்வமாக அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்ட பின்பும் கூட தமிழக அரசும் இது குறித்து எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. குறிப்பாக இந்த பிரச்சனை இவ்வளவு பூதகரமாக பார்க்க வேண்டிய எந்த தேவையும் இல்லை. தேனி கரடு கோடிநாயக்கனூர் பகுதியில் கடந்த போராட்டம் வந்து வனத்துறை இவ்வளவு நெருக்கடிகளை ஏற்படுத்தவில்லை. அப்பாவு அவர்கள் மகேந்திரகிரி மலைக்கு செல்லும் வனப்பகுதியை ஆக்கிரமித்து நீர்நிலைகளை ஆக்கிரமித்திருக்கிற ஒரே காரணத்தினால் மட்டும்தான் இந்த அடக்குமுறை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. எளிய அப்பாவி மேய்ச்சல்காரர்களை இந்த ஊரில் கிட்டத்தட்ட பல நூறு ஏக்கர் மேய்ச்சல் நிலம் இருந்தது. அரசுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கும் தனியார் காற்றாலை நிறுவனங்களுக்கும் அந்த மேய்ச்சல் நிலங்கள் எல்லாம் சட்டவிரோதமாக பட்டாவாக்கப்பட்டிருக்கிறது. மேலும் காலங்காலமாக பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக வலசை சென்று மேய்ச்சி வருகிற அந்த மேய்ச்சல் உரிமை கடந்த 22 ஆண்டுகளாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழக முதல்வர் மரியாதைக்கு தமிழகத்தினுடைய மிக முக்கிய சட்டமன்றத்தினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய அப்பாவு அவர்கள் இப்படி ஒரு சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அம்பலப்படுத்துகிறோம். இந்த பகுதியில் அவருடைய ஆதிக்கத்தால் மிகப்பெரிய அளவில் நெருக்கடிக்கு இந்த பகுதி மக்கள், அப்பாவி மேய்ச்சல்காரர்கள் வந்து நெருக்கடிக்குள்ளாயிருக்கிறார்கள். தமிழக முதல்வர் இது குறித்து விசாரணை செய்து அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பொது பாதையை காலங்கள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக பணகுடி மேய்ச்சல்காரர்கள் சென்று வந்த அந்த வலசை பாதையை மீட்டுக் கொடுக்க வேண்டும். பாரம்பரிய மேய்ச்சல் உரிமையை 2006 வன உரிமை அங்கீகார சட்டத்தின்படி அங்கீகரிக்க வேண்டும் என தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பின் சார்பாகவும் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகளின் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
கேட்டீங்களா? தமிழ்நாடு சட்டமன்றத்துடைய அவைத்தலைவர் சபாநாயகர் ஐயா அப்பாவு அவர்கள் தான் அந்த பெரிய மனுஷன், அந்த கரவேட்டி. அதாவது சட்டமன்றத்துல அவர் சரிவர மக்களை பேச விடுறது இல்ல, சட்டமன்ற உறுப்பினர்களே பேச வைக்கல, ஒரு சர்வாதிகாரியா நடந்துக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை கடந்த காலத்துல நானே பேசியிருக்கேன். இன்றைக்கு ஐயா அதையும் தாண்டி ஒரு படி மேல போயிருக்காங்க. அதாவது ஆக்கிரமிப்பாளராக மாறியிருக்கார். மகேந்திரகிரி மலைக்கு செல்லக்கூடிய ஒரு வலசை பாதை, ஒரு மலைப்பாதையை, அந்த மேய்ச்சலிய பாதையை ஐயா ஆக்கிரமிச்சு ஒரு தோட்டம் போட்டாங்க. அதுக்கு எவ்வளவு கல் எடுத்தாரு, எவ்வளவு குன்றுகளை ஆக்கிரமிச்சாரு, அழிச்சாரு அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. 22 ஆண்டுகளாக அந்த மக்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாரம்பரிய மேய்ச்சலிய உரிமை 2006 வனச்சட்டத்தின்படி அந்த உரிமைகள் அனுமதிக்கப்பட்ட உரிமைகள். அந்த உரிமையையும் அந்த வலசை பாதையினுடைய வரைபடத்தையும் சேர்த்து ஒரு அறிவிப்பு பலகையாக அந்த மேய்ச்சலிய உரிமையையும் அந்த வலசை பாதையுடைய வரைபடத்தையும் அந்த ஒரு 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 பதாகையாக, ஒரு அறிவிப்பு பலகையாக வைத்து அதை திறந்து வைப்பதற்கு தான் அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கு செல்வதாக இருந்தது. அது போக அந்த இடத்துல நம்ம வந்து அந்த 22 ஆண்டுகளாக மறுக்கப்பட்ட அந்த மேய்ச்சல் உரிமையை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அடுத்து மலை ஏறி மாடு மேய்க்கக்கூடிய போராட்டத்தை முன்னெடுப்பதாக இருந்தது. இதற்கு முன்னாடி அந்த கீதாரிகளையும் அந்த ஆடு மாடுகளையும் தடுத்து அவங்களை வந்து அடைச்சு வச்சிருக்காங்க. இப்ப நமக்கு என்ன கேட்க தோணுதுன்னா, பாசிசத்திற்கு எதிரான ஒற்றை குரல் யாரு? நம்ம ஐயா ஸ்டாலின். அதாவது இரும்பு கரம் கொண்ட எந்த விதமான அநீதிகளையும் நடக்காமல் தடுக்கின்ற, எல்லா விதமான நன்மைகளையும் அனுமதிக்கின்ற ஐயா ஸ்டாலின் அவர்கள், பாசத்திற்கு எதிரான ஒற்றை குரலாக ஒலிக்கின்ற ஐயா ஸ்டாலின் அவர்கள் கீதாரிகள் மீது, மேய்ச்சல் ஆர்வலர்கள் மீது, ஆயர்கள் மீது, தங்களுடைய வாழ்வாதார உரிமையை பாதுகாக்கின்ற மக்கள் மீது ஒரு பெரும் அடக்குமுறையை ஏவியிருக்கிறார்.
இதுக்கு பின்னாடி இருக்க பெரிய மனுஷன் யாரு? நம்ம ஐயா அப்பா தான், வேற யாரும் கிடையாது. ஏன்னா அவருடைய தோட்டம் பாதுகாக்கப்படும் இல்ல, அவருடைய தோட்டம் பாதுகாக்கப்படும். ஆனா இவருடைய மேய்ச்சல் உரிமையில் அது எப்படி போனா பரவாயில்ல இல்ல. பல மக்களுடைய, குறிப்பாக அவர்களெல்லாம் வனப்பழங்குடி மக்களாக இருந்தால் அவர்களுக்கு வனமேய்ச்சல் உரிமைகள் உண்டு. அங்க இருக்கக்கூடிய வனசபை, கிராம சபை மாதிரி வனசபை உண்டு. அந்த வனசபையில் தீர்மானம் போடப்பட்டால் இவர்களை மேய்ச்சலுக்கு அனுமதிக்கலாம். அப்போ இவ்வளத்தையும் மறைச்சு ஒருத்தருடைய தோட்டத்தை பாதுகாக்கணும். நம்ம ஐயா அப்பாவுடைய தோட்டம் எவ்வளவு கேவலமான வேலை பார்த்தீங்களா? இதை செய்யக்கூடிய ஒருவர் தன்னை பாசத்திற்கு எதிரான சொல்கிறார். ஆனா அவர் செய்யறது பாசம் அவருக்கு தெரிய மாட்டேங்குது. யாராவது போய் அவர் சொல்லுங்க, ஐயா நீங்க பண்றது பாசம் தான் அப்படின்னு அவர் சொல்லணும். சொன்னோம்னா கூட ஐயாவுக்கு தெரியாது, நான் பண்றது பாசமா, எப்படி நீ சொல்லலாம், உனக்கு எப்படி அந்த தைரியம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கும் அவர் அவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி அவர் தூக்கி உள்ள போடுவாப்ல. அதுவும் ஒரு பாசம் தான். ஒரு பாசவாதிகிட்ட நீங்க வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? சொன்ன உடனே மனம் திருந்திருவாருன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த மேய்ச்சலிய ஆர்வலர்களுடைய அந்த முன்னெடுப்பை, அந்த நிகழ்வை தடுக்க முயன்ற திமுகவுடைய தலைவராகவும் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவரையும், அதே நேரத்துல திமுக வந்து ஒரு பதவி கொடுத்து வைத்திருக்கக்கூடிய சபாநாயகர் அப்பா அவர்களையும் இந்த காணொலி வாயிலாக என்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவித்து கண்டித்துக் கொள்கிறேன். திருந்துங்க, கொஞ்சமாவது திரும்பி தொலைங்க. உங்களை பெரிய உத்தம மகாராசாக்கள் மாதிரி இந்த உலகம் நம்பிக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த நம்பிக்கைக்காக மாறி தொலைங்க. ஐயா அப்பா அவர்களெல்லாம் அந்த கோலா கம்பெனிக்கு எதிராக கேஸ் போட்டார் அப்படின்லாம் ஒரு பெரிய பெரிய போராளி மாதிரிலாம் ஒரு நேரத்துல காமிச்சாங்க 2017-18 காலகட்டங்கள்லாம். இன்னைக்கு ஐயா அப்பா அவர்கள் எவ்வளவு கேவலமான மனிதராக மாறியிருக்கிறார் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அவர் உண்மையானவர் அல்ல, அவர் நல்லவர் அல்ல. அவர் அந்த மாஞ்சோலை விவகாரத்தோட முடிஞ்சு போச்சு. அன்னைக்கே அவருக்குள்ள இருந்த நல்லவன்லாம் எங்கேயோ போயிட்டான். ஸோ புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது அந்த மகேந்திரகிரி மலை மக்கள், அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த பணகுடி மக்கள் இந்த மாதிரியான கேடுகெட்டவர்களுக்கு வாக்களித்து ஆதரவு தெரிவிப்பதை கொஞ்சமாவது நிறுத்தி தொலைங்க. எவன் ஜெயிப்பான் அவனுக்கு ஓட்டு போடலாம்னு நினைக்காம யார் நமக்கு நன்மை செய்வார் அவருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு நினைங்க. இந்த மகேந்திரகிரி மலை மீட்பு போராட்டம் நடைபெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இந்த காணொலியை முழுமையா பார்க்குறவங்க இதை மக்கள்கிட்ட பகிர்ந்துக்குங்க, மற்றவர்கள்ட்ட கொண்டு போய் சேருங்க. இந்த காணொலியை முழுமையா பார்த்தவங்க மற்றவங்கள்ட்டையும் பகிர்ந்து கொள்ளுங்க, மற்றவங்கள்ட்டையும் கொண்டு போய் சேருங்க. அதே நேரத்தில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். நன்றி.